சீமான் அவர்களையும் ஈழத்தமிழர்களையும் பிரிக்க முடியாதுங்கிறத வந்து அங்க போய் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். சீமான் குரல் ஈழத்தமிழர்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து அவங்க எல்லார்ட்டையும் அந்த குரல் தான் ஒலிக்குது. சீமான் அவர்கள் எங்களுக்கு தேவை. எடப்பாடி, ஸ்டாலின், சீமான்.
எங்கள் அண்ணன் சீமான் தான் எப்போவுமே எப்போவுமே இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, நாளைக்கு இல்லை, எப்போவுமே சீமான் தான்.
ம்.
சீமான் அண்ணாக்கு தான் சப்போர்ட்.
இல்ல ஏன் சீமான் அவர்களுக்கு?
நாங்கள் தமிழர் இல்லை, தமிழர் அது எங்களுக்குள்ளேயே உணர்வு இருக்குல்ல.
ஆ. ம், ம்.
ஆ
சீமான் இங்க வந்தாதான், மேதகுவை சந்திச்சார்தான், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அவங்க வந்து தெளிவா இருக்காங்க.
சீமான் வந்து உண்மையா இங்க வந்தவர், அன்னையை சந்திச்சுட்டு போனவர்.
ம். சொல்லுங்க.
காளியம்மா காளியம்மா தங்கச்சியும் சில விஷயங்கள் உண்மையா அறத்துருத்து வீரமான முறையில் உண்மையா ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து கொண்டும் இவ்வளவு கதைக்குன்னு சொன்னா அந்த பொம்பளையை நாங்கள் கை கொடுத்து கைகூப்பி வணங்கணும்.
ம். ம். பரவலா எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்த தலைவர்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள் தான்.
சீமான். ஆ
சீமான் அவர்களை ஒரு முக்கியமான தலைவரா பாக்குறாங்க. சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓ, எங்கட சீமான்.
ஆ.
ஓ, அவர் எங்கட விருப்பத்துக்குரியா.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
இலங்கைக்கு போனதை பத்தி நம்ம தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அங்க அரசியல் சார்ந்து நீங்க நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் பதில் இருந்தது. ஒரு பாட்டி ஒருத்தவங்க சீமான் அவர்கள் கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருந்தாங்க. அப்ப அந்த பாட்டி கிட்ட மட்டும் தான் நம்ம அதை பத்தி கேட்டோமா, இல்ல நிறைய பேர்கிட்ட சீமான் பத்தி விசாரிச்சோமா?
இல்ல, நிறைய பேர்கிட்ட போற இடத்துல எல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை பத்தி அவங்களுக்கு பெரிய விழிப்புணர்வு.
ஓ
ஆஹ் யார் வந்து நமக்காக குரல் கொடுக்குறாங்க, யார் வந்து ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ந்து நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஆஹ் சீமான் அவர்களை தான் பெரும்பாலும் பெரிய நம்பிக்கையா பாக்குறாங்க.
ம் ம்
சீமான் அவர்கள் சொல்லிதான் எங்களுக்கு வந்து ஆஹ் இந்த ஆஹ் ஈழப்படுகொலைக்கு யாரு காரணம், இந்த இதுக்கு துரோகம் பண்ணது, இந்தியா எப்படி துரோகம் பண்ணதெல்லாம் வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து பரப்புரை பேசுறதுல வந்து அவங்க வந்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க. வேற யாரும் எங்களுக்கு இன்னும் இன்னைக்கு வரையும் வந்து சீமான் தானே பேசிட்டு இருக்காரு, எல்லாருமே மறந்துட்டாங்க, சீமான் மட்டும் தான் எங்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீமானை வந்து ஒரு பெரிய நம்பிக்கையா பாக்குறாங்க.
ம்
அதாவது பிரபாகரன் அவர்கள் ஓட ஒரு ஒரு என்ன சொல்ற அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தமிழ்நாட்டுல பேசுறது வந்து சீமான் தான். அப்ப சீமான் பேசலன்னா எங்களை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அஹ் திராவிட தலைவர்கள்லாம் வந்து முன்னாடி பேசுனாங்கன்னா முன்னாடி வைகோல்லாம் பார்த்தாங்களாம்.
ம் ம்
ஆனா இப்ப அவங்க யாருமே வந்து பேசலையே, யாருமே தொடர்ந்து எங்களுக்காக எங்களோட குரலுக்காக எதுவுமே பேசலையே, எங்க எங்களோட ஆஹ் வழியை பேசலையே அப்படின்னு சொல்லி தான் பாக்குறாங்க. அப்ப சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. சீமான் தமிழ்நாட்டுல இருந்து குரல் கொடுத்தாதான் ஆஹ் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும், ஈழத்தமிழர்கள் உரிமையை பெற முடியும், அவங்களுக்கான அநீதியை வந்து ஆஹ் விடுதலையா பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிறது வந்து சீமான் அவர்களை பெரிய நம்பிக்கை பார்க்குறாங்க. அந்த அளவுல ஆஹ் இப்ப விஜய் விஜய் வந்து புதுசா வர்றாரு அப்படிங்கும்போது அவங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது விஜய் ஒரு பெரிய லீடரா, பெரிய மாஸ் ஹீரோ தானே, ஒரு விஜய் விஜய் ஒரு மாஸ் லீடரா தான் பாக்குறாங்க. தவிர அவங்களோட சீமான் அளவுக்கு பாக்குற மாதிரி நம்ம பையன் நம்ம குரல் பேசுறான், நம்ம வழியை பேசுறான், விஜய் குறித்த பேச்சு அங்க இருக்கு.
ம் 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 ஆனா விஜய் குறித்த பேச்சும் இப்ப அடிபட ஆரம்பிச்ச. ஓகே.
இது இன்னும் பெரிய ஒரு ஷாக்கா என்னன்னா அண்ணாமலைக்கு அங்க ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க.
ஓ ஓகே.
அண்ணாமலைக்கு அங்க ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. அது குறித்து நான் யார்ட்டையும் பெருசா எடுக்கல. ஆனா எல்லாருக்குமே அண்ணாமலையை பிடிச்சிருக்கு. சீமான் அவர்களை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அதே போல அண்ணாமலையும் அங்க வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அண்ணாமலையானா இப்ப இலங்கை போயிட்டு இருந்தார்ல, போயிட்டு வந்து நிறைய பேர் சந்திச்சு வந்தார்ல.
ம் ம் ம்.
அப்படிங்கும்போது அண்ணாமலை மேலையும் ஒரு அவரும் தமிழ் பற்று, சைவ சித்தாந்தம், ஆஹ் அந்த இந்துத்துவ தமிழ் சைவம், தமிழ் ஆன்மீகம்லாம் பேசுறவரா. அப்ப அண்ணாமலை மேலையும் ஒரு தீவிரமான பற்று அவங்கள்ட்ட இருக்கு. பெரும்பாலும் இளைஞர்கள்ட்ட தான் அண்ணாமலை வந்து போய் சேர்ந்திருக்காரு. ஆனா பரவலா எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்த தலைவர்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள் தான்.
சீமான். ஓகே.
அப்ப சீமான் அவர்களை ஒரு முக்கியமான தலைவரா பாக்குறாங்க. சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்ப வேற எந்த தலைவரையும் அவங்க பார்க்கல, சீமானை தான் அப்படி பாக்குறாங்க. அப்ப அதனால வந்து சீமான் அவர்களை ஈழத்தமிழர்கள் இருந்து பிரிச்சு பிரிச்சறிய முடியாது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஆஹ் மேதகு படத்தை வச்சு அவர் வந்து பொழப்பு நடத்துறாரு அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாம் பேசுனாங்கல்ல.
ம் ம் ம்.
அதெல்லாம் அதெல்லாம் அவங்க வந்து இப்படி லெப்ட் ஹேண்ட்ல வந்து டீல் பண்ணிட்டு போயேன்னு சொல்லிட்டு, ஆமா இங்க வந்தாரு தான், ஆஹ் சீமான் இங்க வந்தாதான், மேதகு சந்திச்சார் தான், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அவங்க வந்து தெளிவா இருக்காங்க.
ஆ.
அப்ப சீமான் அவர்களையும் ஈழத்தமிழர்களையும் பிரிக்க முடியாதுங்கிறத வந்து அங்க போய் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். சீமான் குரல் ஈழத்தமிழர்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து அவங்க எல்லார்ட்டையும் அந்த குரல் தான் ஒலிக்குது. சீமான் அவர்கள் எங்களுக்கு தேவை, சீமான்னா எங்களுக்கு தேவைங்கிறது தான் அதோட ஒரு வெளிப்பாடு தான் அந்த பாட்டி வந்து நிறைய நேரம் பேசினது. ஆஹ் அவங்களோட வயது காரணமா, அவங்க அனுபவத்தின் காரணமா அவங்க நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஆற்றமையில பேசினது. நம்ம அது இல்லாம சில இளைஞர்கள் சில பேர்கிட்ட எடுத்திருக்கோம். அது நம்ம கண்டினியூ வீடியோல போட்ட சொன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்க தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யாரு? இப்போ இருக்க தலைவர்கள்ல விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
எங்கள் அண்ணன் சீமான் தான் எப்போவுமே எப்போவுமே இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, நாளைக்கு இல்லை, எப்போவுமே சீமான் தான்.
சீமான். ம்.
சீமான் அண்ணாக்கு தான் சப்போர்ட்.
இல்ல ஏன் சீமான் அவர்களுக்கு?
நாங்கள் தமிழர் இல்லை, தமிழர் அது எங்களுக்குள்ளேயே உணர்வு இருக்குல்ல, அதனாடி எப்போவுமே சப்போர்ட் சீமான் அண்ணாக்கு தான்.
ஆ. ம் ம். இல்ல மேதகு பிறந்த ஊர்ல இருந்து நீங்க வந்து தைரியமா அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்களே.
ஆமாம், கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் ஆதரவு அவருக்கு தான்.
ம். இல்ல என்ன காரணத்துக்காக சீமானை நம்புறீங்க?
என்ன காரணத்துக்கண்டா அவர் வந்து இப்போ மற்ற கட்சிகளை மாதிரி இப்போ கூட்டணி அமைக்கலை, அதோட லஞ்சம்னு சொல்லி பெரிய பெரிய அந்த மத்திய அரசுலேருந்து கொடுக்குற அவங்க இவங்க எல்லாம் கூப்பிட்டாங்க போல இருக்கு, போகலை.
ம். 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 ம்.
காசு தாரோம், பணம் தாரோம், கூட்டணி வச்சு நாங்கள் வெல் வின் பண்ணுவோம்னு சொல்லி இப்போ அவங்க கூட்டணி வச்சு வின் பண்ணிட்டா அவனுங்கள் சொல்கிறத தானே நாங்கள் செய்யணும்.
ம். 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 ம்.
எங்கேருந்த சுயமாக நாங்கள் செய்ய முடியாதுல்ல.
ம்.
அதுக்குள்ள பிறகு திராவிடம் எல்லாமே உள்ளே வந்துரும்ல, அதனாடி தேவையில்லை.
ம்.
எப்போவுமே தமிழர் தமிழராகவே இருப்போம்.
ம். இன்னொரு இன்னொன்னு கேட்குறாங்க என்னன்னா, ஈழத்தமிழர்கள் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தான் ஓட்டு இல்லையே, ஏன் வந்து நீங்க சீமானுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம், இருந்தாலும் அது தமிழன் என்ற வெறி உணர்வு இருக்குல்ல, அது யாராலுமே அது ரத்தத்தில் தாய்ப்பாலில் குடித்த உணர்வு இல்லை, அதெல்லாம் சொல்லி வராது.
ம். ம்.
அது ஊரணும் தண்டை, அதாவது எப்படின்னா சுயம்பு மாதிரி அதுவா வரும், அதுவா வரணும்.
ம். ம்.
அவன் தான் தமிழன், இல்லாட்டா ஒண்ணுமே இல்லை.
வணக்கம்.
நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், இலங்கையில் வல்வெட்டித்துறை என்ற சொந்த பிறப்பிடம். இன்றைக்கு நாங்கள் கூடியவங்க கடத்தொழில் சம்பந்தமாகவும் எங்கள் தமிழ் தமிழ் தேசியத்துக்காகவும் தான் நாங்கள் எங்கள் இந்த முற்றுமுழுதான அயராத உழைப்பு உழைச்சு கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் எங்கள் இந்த தமிழ் தேசியம் வந்து இப்போ வந்து ஒடுக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு கொண்டு போகிறது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் இந்தியாவை வந்து திரும்பி பார்க்குதில்லை. அப்போ இன்றைக்கு எங்களை தமிழ் என்றா என்ன, தமிழ் தேசியம் என்றா என்ன, அதாவது எங்களது ஒடுக்கப்படுற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் அயல்நாடு இந்தியா இந்தியான்னு சொல்லி இந்தியா தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து எங்களுக்கு இப்போ நூற்றுக்கு நூறு எங்களுக்கு முற்றுமுழுதான முறையில் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த கால எங்களை அப்படி இப்போ அப்படித்தான் இருக்கு. ஏன்னா இப்போ சீனாந்தி ஆதி ஆதிக்கம் தான் இங்கே கூடிக்கொண்டு வருது. சீனாந்தி ஆதிக்கம் கூடிக்கொண்டு வரைக்கும் எங்கள் இந்த மக்கள் எவ்வளோத்தால இந்தியா எழுவப்பட காலம் எவ்வளோ மக்கள் கோடிக்கணக்கான காசுகள் நாங்கள் தொ தொழில் உபகரணங்கள் இழந்திருக்கிறோம். அதுக்குரிய நட்டஈடு இதுவரையிலும் இந்தியா அந்த எங்களுடைய அரசாங்கம் தெரியல. இதால் எங்களோட மக்கள் முற்று முழுதாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ நாங்கள் முற்று முழுதாக இந்தியாவை நம்பி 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 நாங்கள் ஏமாந்து கொண்டு போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அப்போ இந்தியா தான் நாங்கள் வந்து என்ன நடந்தாலும் இந்தியாவுக்கு தான் ஓடிடுவோம்.
ம். இல்லை, இதில் பேச்சுவார்த்தை இப்போ எல்லை பிரச்சனை இதெல்லாம் சொல்கிறாங்க.
இப்போ இன்றைக்கு ஆமாம்,
பேச்சுவார்த்தை நடக்குதா?
நீங்கள் எந்த மீனவற்றி எல்லா பிரச்சனையும் கேட்குறீங்களா?
மீனவர் பிரச்சனைக்கு. ஆ.
மீனவற்றி எல்லா பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்.
அது டெல்லி வரையும் போய் டெல்லியிலே ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது ரெண்டு அரசாங்கத்தாலேயும்.
ம். ம்.
எங்கள் இந்த இலங்கை இந்த வெளிவிவகார அமைச்சர் காலஞ்சென்ற வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் இல்லை எங்களது மங்கள சமரவீராவும் இந்தியா அந்த காலம் சென்ற வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் அடுத்தது எங்கள் இந்த இப்போ இந்தியாவில் வந்திருக்கிற கடற்தொழில் அமைச்சர் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, அதே மாதிரி அங்கேயும் வந்து மீன்வாரிய தொழில் அமைச்சர்கள் இவர்களோடு சேர்ந்து எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், அதே மாதிரி இந்தியா அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தொழில் சம்பந்தப்பட்டவர்களாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டது.
ம். ம். ம்.
அந்த ஒப்பந்தத்தில் வந்து உண்மையின்படி இந்த இழுவமடி வளர்ச்சி அளிக்குது, திரு தடை செய்யப்படிய தொழில் அதை உடனடியாக தடை செய்து இவைக்கு மாற்றுத் தொழில் கொடுக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம் செய்யப்பட்டது.
ம்.
அதுக்கு பிறகு அது கிடப்பில் கிடக்கு. அந்த அது வந்து என்னன்னு சொன்னால் இன்றைய வரையும் அது இந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
ரெண்டு அரசாங்கம் வந்து நடவடிக்கை செய்யல. அதை உடனே அந்த ரெண்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து செய்திருந்தால் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, எங்களோட கடல் வளம் அழிக்கப்பட்டிருக்கு.
ம்.
உண்மையின்படி எங்கள் இந்த கடல் வளம் இருக்கிற பவளப்பாறைகள் கொடிகள் உண்மையாக ஒன்றுமே இல்லாமல் இந்த இந்தியா எழுவப்பட அழிச்சு கொண்டே இருக்கிறது.
ம்.
ஓ குதிரை வேலை இயந்திரம் போஸ்ட் பவர் கூடுற இயந்திரத்தை போட்டு பெரிய படகுகளை வந்து அதில் அதை அடிச்சு உடைச்சு அதில் இருக்கிற மீன் வளம் குஞ்சு எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறாங்க. இன்றைக்கு மீனின பெருக்கத்துக்கே இன்றைக்கு இடமில்லால் போச்சு.
ம்.
மீன் ஒரு இப்போ நாங்கள் ஒரு இணல்ல நிற்கிறோம்னு சொன்னால் ஓடி வந்து ஒரு வெயில் வெயிலில் நாங்கள் இளைப்பாடுற மாதிரி தான் கடலில் மீனும் அதுவும் வந்து அந்த மரங்களையோ அந்த பவளப்பாறைகள் பவளக்கொடிகள் புல்லுகள் காலால் சுற்றி தான் அதுகளை சுற்றி சுற்றி அதில் தான் முட்டையிட்டு குஞ்சு பறிச்சு மீனினம் பெறுகிறது.
ம்.
இன்றைய கடல் வந்து பாலைவனமாக்கப்பட்டது.
இந்தியா முழுக்க பாலைவனமாக்கப்பட்டு இதே இந்தியா இந்தியா இழுவ விசப்படங்கள் வந்து எங்கள் எங்கள் கரையிலேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்து கூடவே எங்கள் கடல் வளத்தை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இல்லை, இங்கே நீங்கள் நியூஸில் நாங்கள் பார்க்குறது என்னன்னா, கச்சத்தீவு கிட்ட வந்தோம், அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அது ஒரு பொய். அது வந்து ராமேஸ்வர படகுகள் வந்து கச்சதீவு கிட்ட வரலாமே தவிர இங்க வந்து நாகப்பட்டினம், காரைக்கால், கோட்டைப்பட்டினம், அம்மாபட்டினம் முழுக படையெல்லாம் வந்து தங்கி நின்று தொலைச்சிக்கிறாங்க.
ம். ம் ம்.
பகல்ல கரையை வர மாட்டாங்க, இரவு நைட்டோட நைட்டா கரையை வந்து எங்கள் இந்த விலை உபகரணங்கள் நாங்கள் இரவில் கொண்டே நெற்றுகளை விட்டுட்டு இருக்கிற எங்களோட விலை உபகரணங்களையும் அழிச்சு எங்களோட வளத்தையும் அழிச்சு எங்களோட வாழ்வாரத்தை இல்லாதாக்கி கொண்டு போறாங்க.
ம். ம்.
அது வந்து கச்சதீவு கிட்ட வாரது வந்து அது ராமேஸ்வரத்து படகுகள் தான்.
ராமேஸ்வரம். ம்.
ஏன்னு சொன்னா ராமேஸ்வரத்து படகு இங்கே வார இல்லை, இங்கே வாரது அம்மாவட்டணம், கோட்டைப்பட்டினம், மதுராம்பட்டினம், இங்கே நாகப்பட்டினம், காரைக்கால் படகு தான் இங்கே வர்றாங்க.
ம். ம். ம்.
அப்போ இவங்கள் வந்து அங்கே வந்து உண்மையாக இங்கே வந்துட்டு இப்போ அங்கே போய் பொய்யான கதையை சொல்கிறாங்க.
ம். ம்.
உண்மையாக உண்மையின்படி அங்கேருந்து வர தொழிலாளிகள் கூலி தொழிலாளிகள், அன்றாடம் உழைச்சி சாப்பிட்ற கூலி தொழிலாளிகள்.
ம். ம்.
அதுகள் இங்கே வந்து படகில் அவன் முதலாளி மேல அங்கேருந்து வந்து அந்த பிள்ளைகளை ஏற்றி விட்ட உடனே அதுகளும் என்ன இலங்கை கடலுக்கு போங்க, இலங்கை கடலுக்கு போனால் தான் மீன் வரும், எல்லாம் வரும், இறால் வரும், நண்டு வரும் என்று சொல்லி அவங்க இஞ்சி அனுப்பின உடனே அதுகளும் இஞ்சால வந்த உடனே மொக்குத்தனமா சில பேர் பிடி வர்றாங்க, சில பேர் தப்பி போயிடுறாங்க.
ம்.
பிடி வர்றவ என்ன செய்யற, மாசக்கணக்கில் ஜெயிலில் இருந்து பாடிக்கிட்டு. அப்போ நாங்கள் எங்களை பொறுத்தவரையில இங்கே யாழ் மாவட்டத்திலேயோ அல்லது மன்னார்லையோ பிடிக்கிறாங்களோ உடனே விடுங்க, மீனவரை வச்சிருக்க வேண்டாம், அவையை உடனே ரிலீஸ் பண்ணி விடுங்க, படகுகளை பறிமுதல் செய்யும் கொண்டு தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்லி கொண்டிருக்கோம்.
ம். ம்.
ஆனால் இங்கே அந்த நடைமுறை இருக்கு. ஆனால் வவுனியா கொழும்பு சைடில் பிடி வர்றாக்கள் அது வருஷக்கணக்கிலையும் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சாத்தியம் இருக்கு.
ம்.
அதுக்கு இந்தியா தூதர் வந்தால் உடனடியாக நடவடிக்கை நாங்களும் எங்களால் எவ்வளவு புஷ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
சீமான் வந்து உண்மையா இங்கே வந்தவர், அன்னையை சந்திச்சுட்டு போனவர், அது தெரியும்.
ம்.
ஆனால் பயிற்சி எடுத்தது எடுக்காத எங்களுக்கு தெரியாது. அன்னையை சந்திச்சுட்டு போனோன்னு தெரியும். அன்னையை கோபால்சாமி வந்தவர், வைகோ கோபால்சாமி இங்கே வந்தவர், அவரும் வந்து அன்னையை சந்திச்சுட்டு போனவர், சீமானும் வந்துட்டு சொன்னவர்.
ம். ம்.
ஆனால் வந்துட்டு போனாலும் இந்தியாவில வந்து தமிழ் தமிழ் தேசியம், தமிழ் மக்களுக்காக விடுதலை சொல்லி குரல் கொடுக்கிற ஒரே ஆளுன்னு சொன்னாலும் சீமானை தான்.
ம்.
அந்த சீமான் அவற்றை செயற்பாடு, அவற்றை நடைமுறையை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம். அதை யாரெல்லாம் அவதூறு சொன்னாலும் சரி, அதை சொன்னாலும் இன்றைக்கு தமிழன் நிமிந்து நிற்கிறது. பண்ண அன்னை போனா பிறகு அன்னை இல்லைன்னு சொல்றாங்க, எங்களுக்கு அது நம்பிக்கை இல்லை, இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கும் அந்த அதே ஒரு குறிக்கோள்ல வந்து இந்தியாவில தமிழ் தமிழில விடுதலை பிரபாகரன் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுக்காக குரல் கொடுத்து இன்றைக்கு வரும் தமிழ் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற சீமான் அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் சந்தோஷப்படுறோம். இதை முதல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சீமானை நாங்கள் வரவேற்கிறோம், அவர் கதைக்கிறது சரி, நல்லா கதைக்கிறார்.
ம்.
அதே மாதிரி அதில் வந்து அந்த பொம்பளை பிள்ளை ஒரு ஆள்
காளியம்மாள் சொல்றீங்க.
காளியம்மா, காளியம்மா தங்கச்சியும் சில விஷயங்கள் உண்மையாக அறத்துருத்து வீரமான முறையில் உண்மையாக ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து கொண்டும் இவ்வளவு கதைக்குன்னு சொன்னால் அந்த பொம்பளையை நாங்கள் கை கொடுத்து கைகூப்பி வணங்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல பேச்சு, நல்ல மாதிரி கதைக்கிறார் மக்களுக்காக. அடுத்தது கடத்தொழில் மக்களுக்காக கதைக்கிறார். நானும் ஒரு கடத்தொழிலாளி, அவன் இந்த கடத்தொழில் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கதைக்கிறார்.
ம்.
உண்மையா அது சில நேரத்துல எனக்கு வந்து இந்த பேச்சை பார்த்தோண்டு கேட்க எனக்கே கண் கலங்குது.
ம்.
அப்படியாக ஒரு பேச்சாளர், அப்படியாக ஒரு கெட்டிக்கார பிள்ளை. அதை கூடவே சில பேர் இப்போ அவதூறுகள் சொல்லி தேவையில்லாத வசனங்களை பாவிக்கிறாங்க. ஒரு ஒரு மனுஷருக்கு சில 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 பிரச்சனைகள் வரலாம், அதுக்காக கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்க வேண்டிய ஒரு கட்டங்களும் வரலாம்.
ம்.
அதுக்காக அப்படி இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. அவர்கிட்ட காசு கொண்டாரு, இவர்கிட்ட காசு கொண்டாரு, இவர்கிட்ட கட்சியில சேர்ந்துட்டார். அப் அந்த பிள்ளை பேசுற பேச்சுக்கு எந்த ஒரு காலமும் ஒன்றில் ஒன்று சீமானோட நிற்கும், சீமானை விட்டு விலத்தினா எந்த கட்சிக்கும் போகாது.
ம்.
ஏன்னு சொன்னா அவ்வளவு கதையெல்லாம் கதைச்ச பிள்ளை திருப்பி சீமானை விட்டுட்டு எப்படி என்ன ஒரு கட்சிக்கு போகும்?
ம்.
அது ஒரு அவதூறான கதைகள். உண்மையா அந்த பிள்ளை
இப்ப சீமா சீமானை ஏன் நீங்க நம்புறீங்க இங்க இருந்துகிட்டு?
நாங்க எங்களுக்காக குரல் கொடுக்கிறோம்.
ம். இல்ல, நெ- தமிழ்நாட்டுல நிறைய தலைவர்கள் இருக்காங்க.
தமிழ்ல விடுதலை புலி
ஆனா சீமானை ஏன் நம்புறீங்க?
சீமான் வந்து பாருங்க, இப்ப எல்லாரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நெடுமாறன் ஒரு வசனத்தை சொன்னார், பிரபாகரன் இருக்கிறார் வருவார்னு சொன்னார்.
ம். ஆமா.
நான் நெடுமாறனை சந்திச்சிருக்கேன், நான் நெடுமாறனை காய்ச்சிருக்கிறேன், நெடுமாறன் மட்டும் போய் சாப்பிட்டும் இருக்கிறேன், இல்லைன்னு நான் சொல்லேன்.
ம்.
வருவார் வருவார்னு சொல்லி எங்க வந்தவர்?
ம்.
அவர் ஒரு அவற்ற சொல்லுக்கு சரியான முறை உண்மையா நாங்கள் இப்போ நெடுமாறன் ஐயாவை நாங்கள் உண்மையா ஒரு நல்ல இதாகத்தான் வச்சிருந்தாங்க.
ம்.
இன்றைக்கு அவர் சொன்ன சொல்லுக்கு அண்ணன் வந்திருக்கும், இந்த வருவார், இந்த மாவீரத்துக்கு வருவார், உரையாற்றுவார், வரே இல்லை.
ம். ம். ம்.
அண்ணன் வருவார் வரப்போறாருன்னு சொல்லி இவைக்கெல்லாம் சொல்லி கொண்டு வர, அப்படி இருந்தால் அப்படியெல்லாம் சொல்லி கொண்டு இல்லை வரமாட்டேன், ஒரு காலம் இல்லை.
ம். ம்.
இது வந்து பின்புலத்துல வேற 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 தூண்டுதல் இல்லை, இப்படி சொல்லு என்று சொல்லி சில நேரத்துல சொல்லி இருக்கலாம் எங்களுக்கு ஒரு சந்தேகம். அது உண்மையான முறையில இந்த மாதிரி எனக்கு தெரியாது.
ம்.
அப்ப நெடுமாறன் ஐயா அப்படி சொன்னதுக்கு ஏன் அப்படி சொன்னாருன்னு தான் நாங்கள் எல்லாரும் யோசிச்சாங்க.
ம்.
சரி, சொன்னவர் ஏன் வரையில்லை, என்ன காரணத்துக்கு வர வரையில்லை?
ம்.
அப்ப அவற்றை பின்புலத்திலே யாரோ யாரோ வற்புறுத்தின சில ஏனென்று சொன்னால் விடுதலை தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி எங்களது நாட்டையும் குழப்பி எங்களோட மக்களையும் குழப்பி எங்களது மக்களை இன்னும் ஜெயிலில் போட்டு சாகடிக்கிற நோக்கத்தில் தான் இப்படி செய்யலாம் செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் விடுதலை ஒன்று ரெண்டு படையல்ல, தரப்படை, கடல் படை, விமானப்படை, கரும்புலி, அடுத்தது வேற வேற படைன்னு ஆறு ஏழு படையை வச்சிருந்த ஒரு படை.
ம்.
எந்த நாட்டிலையும் அப்படி ஒரு படையை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள், பார்க்கவே இல்லை. அப்படியா ஒரு வீரம் கொண்ட ஒரு நல்ல நாட்டு நாட்டை எப்படி கொண்டு போகணும் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்தவர் தான் எங்கள் இந்த தெய்வம் கடவுள் தலைவர். அப்ப அவரை எப்படி இவங்க விமானப்படை வச்சிருக்காங்க எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு நாடு இல்லை, இந்தியா இல்லை, இதே போல எட்டு ஒன்பது பத்து நாடுகள் சேர்ந்து தான். ஏனென்று சொன்னால் இப்போ இன்றைக்கு எத்தனை பேர் இங்கே இருந்து கருத்து வழி ஒடியில, அங்கே இருந்து கருத்து வழி ஒடியில, பிறமான பிடியுங்கோ கொல்லுங்கோ, அது எந்த நாடும் வந்து ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி அப்படியா கொஞ்சம் கருத்துக்கள் இப்போ இப்போ இப்போதான் பேப்பர் வழியவோ அல்லது ஊடகங்கள் ஊடாக வந்து கொண்டு இருக்கு. அப்போ அப்பவே அப்பா அண்ணன் விளக்கே சொன்னவர், தன்னை வந்து எத்தனையோ நாடுகள் சேர்ந்து ஒடுக்கி அடக்கி தன்னை கொல்ல நினைக்கிறார்கள். ஆனால் அவர் கொண்ட பிறகுதான் தெரியும் எங்களது நாடு எங்களோட மக்கள் இவ்வளவு கேவலமா போக போயிடும்னு சொல்லி. சரி, நான் இல்லாமல் போன அப்புறம் இந்த நாடுகள் எல்லாம் எங்கள் இந்த மக்களுக்கு ஒரு சுதந்திரத்தை வேண்டி கொடுக்குமா?
ம்.
சரி, என்ன அடக்கி ஒடுக்கி கொல்ல நினைக்கிற இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு எங்களது மக்களுக்கு சுதந்திரம் வேண்டி கொடுக்குமா? ரெண்டாவது கடைசி வசனங்களை பாவிச்சிருந்தவர்.
ம். ம்.
அப்ப இன்றைக்கு இந்த நாடுகள் எல்லாம் என்ன செய்யுது? இந்தியா என்ன செய்யுது? இல்ல வேற இது தலைவரை எங்களது விடுதலை ஒழிக்கோணும் அழிக்கோணும் என்று கங்கணம் கட்டி இந்த நாடுகள் எல்லாம் என்ன செய்யுது? எல்லாரும் இப்ப தங்கள் தங்கள் வசம். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு எங்களது பிள்ளைகள் முள்ளி காலில் நாங்கள் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் போய் போராட்டம் முடிஞ்சது.
ம்.
அவன் எலவன்ஸ் பண்ணுறான். ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி, பத்து நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி, ஒரு ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி, இருபது வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் சரி, உடனடியாக இல்லாமல் சரணடையுங்கோ, உங்களை விசாரிச்சு போட்டு நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு உங்களோட அப்பா அம்மாட்டையே நாங்கள் திருப்பி ஒப்படைப்போம் என்று சொல்லி எலவன்ஸ் பண்ணினா பிறகுதான் எங்களை இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டே, பெற்றோராக கூட்டிக் கொண்டே பிள்ளைகளை கொண்டே கையிலே ஒப்படைக்கிறது.
ம்.
பிள்ளைகள் ஒரு ஒரு அம்மா எல்லாம் மூன்று பிள்ளையை கொண்டே ஒப்படைச்சவா. இப்ப இந்த வந்து என்ன பொறுத்தளவுல எங்களோட தமிழீழத்துல ட்ரைனிங் எடுக்காம நிமிடமே இல்லை. அப்ப அன்னைய வந்து அன்னைய இந்த கொள்கை வந்து உண்மையின்படி தமிழ், தமிழன், தமிழ் தேசியம், தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் எந்த நாட்டிலும் எங்கே இருந்தாலும் ஒருத்தர் கூடவே தமிழ் மக்கள், தமிழ் மகனை வந்து துன்புறுத்தக்கூடாது, அடக்கக்கூடாது, அடக்கி ஒடுக்கக்கூடாது, ஒரு சர்வாதிகார முறை நடத்தக்கூடாது.
ம்.
அந்த அந்த கொள்கையை பின்பற்றதான் எங்களது தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். உண்மையின்படி அவரை நாங்கள் இன்றைக்கும் தெய்வமாகத்தான் வணங்கி கொண்டிருக்கிறோம். இருந்தாரோ இல்லையோ நாங்கள் இன்றைக்கும் தெய்வமாகத்தான் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் சில பேர் இல்லையோன்னு சொல்றாங்க. அது எங்களுக்கு சரியான வேதனையாக கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு சில நேரத்தில் அதை நேக்கேக்கிலே எங்களுக்கு ஏதோ நான் செய்கிற மாதிரியும் கிடக்கு. அவ்வளவு தூரத்துக்கு தான் நாங்கள் எங்களை தமிழ் தமிழீழத்தையும் நேசித்தாங்க, அதை தலைவரை நேசிக்கிறாங்க. இன்றைக்கு தலைவர் ஒரு காலத்தில் எங்களோட காலத்துல தலைவர் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி வரை இன்றைக்கு இந்த எங்கள் இந்த தமிழ்நாட்டில், எங்கள் இந்த வடகிழக்கில் எங்கென்றாலும் ஒரு களவில்லை, ஒரு கற்பழிப்பு இல்லை, ஒரு கொலை இல்லை, சண்டை இல்லை, அப்படியா அப்படி ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை நடத்தி இன்றைக்கு எத்தனையோ எத்தனையோ இவ்வளத்தையோ செய்த ஒரு தலைவர் இன்றைக்கு எங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி இந்த இன்றைக்கு மக்கள் எல்லாரும் இன்றைக்கு தலைவரை வேண்டாம் என்று சொன்னார் கூடவே இன்றைக்கு தலைவர் இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கான்னு சொல்லி கதைக்கிற அளவுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு தென்னிலங்கையில சிங்கள மக்கள் கூடவே தலைவரை பற்றி போட்டி கதைக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு பிரபாகரன் நாட்டை கொடுத்துருக்கலாம், பிரபாகரன் நாட்டை கொடுத்தா நல்ல மாதிரி ஆட்டு இருப்பார், இவங்கள் இந்த கதையை கெடுத்தால் நாங்கள் பிரபாகரனை வெறுத்துனாங்கன்னு சொல்லி இன்றைக்கு தென்னிலங்கையிலே எவ்வளவு பேர் கதைக்கிறாங்க, சிங்கள மக்கள் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க.
ம், ம்.
அப்படியாக ஒருத்தர் தலைவர் அவர் யாரையும் பின்பற்ற மாட்டார். ஒரு சில கருத்தை எடுப்பார்.
ம்.
இப்ப நான் பத்து கருத்து சொல்றேன்னு சொன்னா இந்த ரெண்டு கருத்து நல்லா இருக்குன்னு சொன்னா அது ரெண்டு கருத்து எடுப்பார்.
ம்.
உண்மையின்படி அந்த ரெண்டு இவர் சொன்ன கருத்து நல்லா இருக்கு, அப்ப அந்த சில நேரத்துல சண்டை இதுக்குள்ள வச்சு அதை பின்பற்றி கொண்டு போகலாமே தவிர ஒட்டுமொத்தமா பெரியாரைத்தான் அவர் பின்பற்றுவார்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்.
பெரியாற்ற கருத்துக்கள் சில ஒன்று ரெண்டு நல்லா இருந்தால் அந்த கருத்தின்படி அவர் அதை ஏற்றிருக்கலாம்.
ம். இப்ப இங்க பார்க்கும்போது நிறைய தலைவர்கள் வந்து சிலையெல்லாம் இருக்கு. அ காந்தி சிலை, அ அவரு எம்ஜிஆர் சிலை, இது மாரி இப்ப த தமிழ்நாட்டு தலைவர்கள் ம பாரதியார் சிலை, இது மாரி திருவள்ளுவர் சிலையெல்லாம் திருவள்ளுவர் சிலையெல்லாம் இருக்கு.
ஆமாம்.
ஆனா தமிழ்நாட்டுல பெருசா பார்க்க போற பெரியார் சிலை வந்து இங்க இல்லையே ஏன்?
ஏனென்று சொன்னால் எம்ஜிஆர் வந்து எங்களுக்காக கஷ்டப்பட்டவர், எங்களுக்காக குரல் கொடுத்தவர், எங்களுக்கு இந்த மக்களுக்காக இவ்வளவு செய்தவர், கோடிக்கணக்காக இவ்வளவு செய்தவர், இப்படி எத்தையோ செய்தவர்.
ம். ம்.
தம்பி பிரபாகரன் என்று சொன்னால் அவர் தன் மனதுக்கு தான் தம்பி என்ன சொல்றாரோ அதைத்தான் தான் செய்வார் என்ற ஒரு கொள்கையில் இருந்தவர் எம்ஜிஆர்.
ம். ம்.
இன்றைக்கு எங்கள் இந்த போராட்டத்தை முற்றுமுழுதாக வளர்த்து விட்டவர். இந்திரா காந்தி அம்மா இருக்கையில்ல எங்களுக்காக குரல் கொடுத்தவா. இந்திரா காந்தி அம்மா போனதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி என்ன எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரையும் எம்ஜிஆர் தான் எங்கள் இந்த போராட்டத்துக்கு ஊண்டுகோலாக இருந்தவர். இந்தியாவில் வந்து சகலதையும் செய்து எங்கள் இந்த தலைவருக்கு ஒரு பக்கபலமாக நின்று கொண்டு அந்த போர் நடக்கிறதுக்கு எங்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்து கொண்டிருந்தவர். நாங்கள் இங்கே இப்படி யுத்தத்தால் பாதிக்கொண்டு பிரச்சனை பண்ணுறதுக்குள்ள உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து விமானம் மூலமாக எங்களுக்கு உணவு பொதியை கொண்டு வந்து போட்டு எங்கள் இந்த மக்களுக்கு ஆறுதல் கொடுத்தவர். லொரி லொரியாக உணவு பொதி அனுப்பி கொண்டு வந்தவர். உண்மையின்படி அவரும் ஒரு கடவுள், போற்றக்கூடிய ஒரு கடவுள். எம்ஜிஆர் வந்து கடவுள். அவருக்கு சிலைகள் வந்து எல்லாம் இங்கே ஒரு இடம் மட்டும் இல்லை, இங்கே கன்னடத்துல இருக்கு.
ம் ம்
இப்போ யாழ்ப்பாணத்திலே நாலஞ்சு இடத்துல இருக்கு, வேற ஒரு இடங்களெல்லாம் எம்ஜிஆருக்கு சிலை வச்சிருக்காங்க. மகாத்மா காந்திக்கும் சிலைகள் இருக்கு. இப்போ வெள்ளடத்துல எங்களை இந்த சிவன் கோயில இருக்கு சிலை, பருத்தித்துறையில இருக்குது, அங்கே யாழ்ப்பாணத்துல இருக்குது, முக்கியமான இடங்கள்ல மகாத்மா காந்தியும் இருக்கு.
ம்
ஆனா பெரியாற்ற சிலை வந்து நாங்களுக்கு இன்னும் காண இல்லை. திருவள்ளுவர் சிலை இருக்குது, எல்லாற்ற சிலையும் இருக்குது, எங்கள் இந்த சமூக புலவர் மேற்ற சிலைகள் எல்லாம் இருக்கு. பெரியாற்ற சிலை வந்து இங்க இல்லை, அப்படி நாங்கள் காணவும் இல்லை. பெரியாற்ற சிலையை இங்க கொண்டு வர போயின்னு சொன்னா என்ன அடிப்படையில் அதை கொண்டறியணும்னு சொல்லி எங்களுக்கு அது விளங்கல.
ம் இல்லை, தேவை இங்கே இப்போ தேவைப்படுதுங்கிறாங்க. இப்போ வந்து
இது அது வந்து நாங்கள் தேவைப்படுறதுன்னு சொன்னால் பெரியார் அது என்ன செய்தார் எங்களோட மக்களுக்காக, இலங்கை மக்களுக்காக, தமிழ் எங்களை தமிழ் தமிழ் தேசியம் தமிழீழ மக்களுக்காக என்ன செய்தார்னு சொல்லி அது ஒரு ஒரு இது ஒன்று விடணும்.
தமிழீழ மக்களுக்கு என்ன பண்ணார்? ம்
எங்களது பெரியார் இருந்தார், எங்களது தமிழ் தமிழ் மக்கள், தமிழ் தேசியம், தமிழ் ஈழம் என்று சொல்லி அவர் ஏதாவது அதை அறிக்கை விட்டு எங்களுக்காக குரல் கொடுத்திருந்தால் அதை நாங்கள் வரவேற்கலாம்.
ம்
அப்படி இல்லாத கட்டத்தில் நாங்கள் ஒன்றும் செய்யலாம். இரண்டு சொன்னால் இது மகாத்மா காந்தி சிலை நாங்கள் அறியக்கு முதலே வந்துட்டுது. ஏன்னா இந்த கோபுரங்கட்டைக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளையா இருக்கைக்கு இதில் கட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்போ மகாத்மா காந்தி வந்து தமிழ் இந்தியாவுக்காகத்தான் போராடுறார், தமிழ் மக்களுக்காக போராடல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகத்தான் போராடுறவர்.
ம்
ஆனால் எம்ஜிஆர் வந்து எங்கள் இந்த மக்களுக்காக இவ்வளோ செய்திருக்கிறார். அப்போ நாங்கள் எம்ஜிஆருக்கு சில வைப்போம், எம்ஜிஆர் நாங்கள் கடவுள் மாதிரி நாங்கள் போற்றுவோம். அதுதான் எங்கள் இந்த குறிக்கோள். ஆனால் பெரியாரை கொண்டு வர்ற தூரத்துக்கு எங்களுக்கு அவ்வளவு ஈடுபாடு இல்லை. இதே மாதிரி வேறு யாரும் இருக்கலாம், பெரியார் எங்களுக்கு தமிழ் தமிழுக்காக என்ன செய்தாருன்னு சொல்லி அவங்கள எதுவும் அறிஞ்சிருக்கலாம்.
ம்
அறிஞ்சிருந்தால் அவங்களை என்ன இதுக்கு இருந்தால் நாங்கள் பெரியாரை கொண்டு வரணும்னு சொல்லி எங்களை மக்கள் மத்தியில் சொல்லி அதை மக்கள் ஏற்றுக்கொள்வோம்.
ம்
அதை நாங்கள் ப பகிரங்கமாக மக்கள் மத்தியில் சொல்லி மக்களை ஏற்றுக்கொண்டால் அதை நாங்கள் அதை வரவேற்கலாம்.
ம். இப்போ உள்ள தலைவர்ல இப்போ தமிழ்நாட்டுல எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, விஜய், சீமான், ஆஹ் எடப்பாடி, ஸ்டாலின், இதுல யாரை உங்களுக்கு பிடிக்கும்?
விஜய், ஸ்டான்லி என்று சொல்றாங்கள், எனக்கு அவரை தெரியும்.
ம்.
அடுத்தது உதயநிதின்ற என்ற அப்பா தானே ஸ்டான்லி.
சீமான், உதயநிதி. ஆமா ஆமா ஆமா.
ஆ, அவர் எனக்கு தெரியும், நல்லா செய்கிற.
ம்.
ஆனா ஜெயலலிதா அம்மா கொஞ்சம் செய்தவா, பெண்களுக்காக எல்லாம் கணக்க செய்தவா.
ஆ. ம் ம் ம்.
அது அவாண்ட இதுல எல்லாம் கணக்க இயங்குது. உம் ஆனா எனக்கு பிடிச்ச தலைவர் என்று எனக்கு விஜய்.
உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யாரு தமிழ்நாட்டுல?
அவர் நடிகர். எப்பயுமே எங்கட இது கருத்துல அவர் நடிகர்.
ஆ, விஜய்.
அவர் என்னதான் செய்து வந்து முன்னுக்கு நல்லது செய்தா ஓகே.
சீமான்.
ஓ, எங்கட சீமான், ஓ அவர் எங்கட விருப்பத்துக்குரியா.
ஆ. ம். இல்லை, ஏன் சீமானை உங்களுக்கு பிடிக்கும்?
சீமான பிடிக்கும் தானே.
ம் அது எதுக்கு எதுக்குன்னு உங்களுக்கு ஏன் பிடிக்கும்?
அவர் எங்கட தமிழுக்காக கதைக்கிறவர், எங்கட தமிழ தலைவரை நேசிக்கிறார், எங்கட தமிழ் மக்களை நேசிக்கிறார்.
ம்
அதோட எங்கட விவேக் இறந்தார், அவர் எப்பயுமே எங்கட தமிழர்களுக்காக.
ம் ம் ம்
நான் அவர் இறந்த உடனே பேனர் காட்ட இருந்தேன்னா அப்போக்கேயும் எங்கட ஒரு அண்ணா மோசம் போயிட்டார் ஹார்ட் அட்டாக்ல.
ம் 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 இல்லை, நிறைய தலைவர்கள் இருக்கும்போது ஏன் சீமானை பிடிக்கும்னு தான் கேட்டேன்.
சீமான் அவர் அப்பையிலேருந்து எங்களுக்கு விருப்பம்.
ம்.
எங்கட தமிழர்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, எங்கட நாட்டுல நடந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்த ஒரு ஆள் அவர்.